ராஜன் கல்லூரி முதல்வராகி இரண்டு ஆண்டுகள் உருண்டோடி விட்டன மூன்றாவது ஆண்டு ஆரம்ப நாட்களிலே பல மாணவர்கள் கல்வி கட்டணம் கட்ட முடியாமல் இருப்பதை கவனித்தார் ஒவ்வொருவராக அழைத்து பேசிய பொழுது பல மாணவர்கள் தங்கள் குடும்ப பொருளாதார நிலையை விவரிக்கும் பொழுது முதல்வர் ராஜன் வேதனைப்பட்டார் ஆனால் அவருடைய வேதனை மனதளவில் அமர்ந்து விடாமல் செயலாக்கம் பெற ஆரம்பித்தது தன்னோடு கல்லூரியில் பயின்ற ஒரு மாணவர் மற்றும் ஒரு மாவட்டத்தில் சிறந்த பாடகராக திகழ்ந்து வந்ததை யோசித்துப் பார்த்தார் அவரை கொண்டு ஒரு கச்சேரி நடத்தி அதில் வரும் பணத்தைக் கொண்டு இந்த மாணவர்களுக்கான கல்வி கட்டணத்தைக் கட்டுவது என்று முடிவு செய்தார் இவருடைய அழைப்பை ஏற்ற அவர் நண்பரான பாடகரும் குறிப்பிட்ட நாளுக்கு ஒரு நாள் முன்பு வந்து ராஜன் வீட்டிலேயே தங்கினார் அடுத்த நாள் இசைக்கச்சேரி மிகச்சிறப்பாக நடைபெற்றது கச்சேரிக்கு பாட வந்த பாடகருக்கு தான் கொடுத்த பணம் போதுமானதாக இருக்குமா என்ற கேள்வி மனதில் இருந்து கொண்டே இருந்தது அவர் கவனிக்காத வேளையிலே இன்னும் கொஞ்சம் பணத்தை அவர் பையில் வைத்துவிடுவோமா என்றெல்லாம் சிந்தித்துக் கொண்டிருந்தார் பாடகர் புறப்பட்டு செல்ல ஆயத்தமாகும் வரை ராஜன் தான் நினைத்ததை செய்ய முடியவில்லை என்று மனம் வருந்தினார் இந்த நேரத்தில் பாடகர் ராஜன் அருகில் வந்து கொஞ்சம் பணத்தை ராஜன் கையிலே வைத்து அழுத்தி இதை இந்த கச்சேரி செலவுக்காக வைத்துக் கொள்ளுங்கள் என்று கூறினார் ஆனால் ராஜன் அதை மறுத்து உங்களுக்கே நான் எவ்வளவோ கொடுக்க வேண்டும் ஆனால் கொடுக்க முடியவில்லை ஆனால் நீங்கள் இப்படி எனக்கு உதவி செய்கிறீர்களே தயவு செய்து எனக்கு வேண்டாம் என்று கூறினார் அதற்கு அந்த பாடகர் எனக்கு கிடைக்கக்கூடிய ஒரு ஆசிர்வாதத்திற்கு நீங்கள் தடையாக இருக்கக்கூடாது மனமுவந்து இதை வாங்கிக் கொள்ளுங்கள் என்று மீண்டும் அவருடைய கையிலே இரண்டாயிரம் ரூபாயை கொடுத்துவிட்டு சென்றார் அவர் வீட்டை விட்டு வெளியே சென்ற பின் ராஜன் அவர் கூறிய வார்த்தைகளை சிந்தித்து பார்த்தார் எனக்கு கிடைக்கக்கூடிய ஆசிர்வாதத்தை நீங்கள் தடுத்துவிட வேண்டாம் என்பதுதான் அந்த வாசகம் வாங்குவதை பார்க்கலும் கொடுப்பதை பாக்கியம் என்று தான் இயேசுவும் கூறுகிறார் மேலும் கொடுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும் என்பதும் வேத வாக்கு தனி மனிதர்களாக நாம் பணத்தை வீணாக செலவு செய்வதை விட்டுவிட்டு தேவை உள்ளவர்களை கண்டுபிடித்து கொடுப்பதுதான் மிகச் சிறப்பானதாகும் கல்வி ஸ்தாபனமாக அல்லது திருச்சபையாக உணவு இருப்பவர்களுக்கே ஒரு நேரம் உணவு கொடுப்பதை மாற்றி அந்த பணத்தை கொண்டு கல்வி ஸ்தாபனத்திலோ திருச்சபையிலோ மிகவும் கஷ்டப்பட்ட நிலையில் உள்ள ஒன்று இரண்டு குடும்பங்களுக்கு நிலையான உதவி வழங்க வேண்டியது எத்தனை முக்கியம் என்பதை உணர்ந்து செயல்படுவோமா